இந்த வீடியோவில் ஒரு மிக முக்கியமான அதிர்ச்சியான தகவலை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, லாரி ஜான்சன் இவர் வந்து அமெரிக்காவின் உளவுத்துறையான சிஐஏவில் ஒரு அனலிஸ்டா, முன்னாள் அனலிஸ்டா இருந்தார். அவர் ஆராய்ச்சியெல்லாம் செஞ்சு இது பண்ணுவார். அவர் வந்து சமீபத்தில் ஸ்புட்னிக் இந்தியா அப்படின்னு ஒரு மேகசின், அதுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமெரிக்காவினுடைய டீப் ஸ்டேட்டுக்கு இந்தியா இன்னைக்கு இருக்கிற நிலை சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை தவிர அவங்க அதுக்கு ஏன் பிடிக்கலங்கிறதுக்கு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்கா சொல்படி இந்தியா கேட்க மாட்டேங்குது, தாந்தோணித்தனமா இயங்குறாங்க, தன்னிச்சையா செயல்படுறாங்க, அமெரிக்காவுக்கு அடங்கி இருக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி இருப்பதனால எங்களுக்கு இந்தியாவை சுத்தமா பிடிக்கல. அதுக்கு தடுக்கிறதுக்கு அமெரிக்காவின் சொல்படி நடப்பதற்காக பல முன்னெடுப்புகளை நாங்க செய்யத்தான் செய்வோம் அப்படின்னு ஓப்பனா சொன்னதாக சிஐஏனுடைய அனலிஸ்ட் ஸ்புட்னிக் இந்தியா அப்படிங்கிற மேகசினுக்கு ஓப்பன் இன்டர்வியூ கொடுத்திருக்காரு. இதை வந்து வீடியோவா ஸ்புட்னிக் இந்தியா தன்னுடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காங்க. இதை உடனே எல்லாருமே வந்து பார்த்து பேசி ஏதோ சில இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கு இல்லைங்களா? இந்த deep state அதனாலதான் அவர் என்ன மாதிரி கன்க்ளூஷனுக்கு கொண்டு வராரு அப்படின்னாக்க, மறைமுகமாக பல செய்திகள் சொல்றாரு. அதனாலதான் அவங்களுக்கு யாரு தோதா, அவங்களுடைய சொல் பேச்செல்லாம் யாரு கேட்பாங்களோ அவங்கள ஆட்சியில இந்தியாவில் வைக்கிறதுக்கான முனைப்புல ரொம்ப தீவிரமா இருக்காங்க அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அவருங்க யாரை வைக்க போறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கே தெரிஞ்சதுதான். ரொம்ப ட்ரை பண்ணிருக்காங்க. கடந்த 10 வருடமாக மூன்றாவது எலெக்ஷனாக மீண்டும் அவர்கள் தோல்வி அடைந்து விட்டார்கள் அப்படிங்கிறத. அதுக்கு யார் அவங்க முன்னிறுத்த பாக்குறாங்க, அப்பதான் அவங்களுக்கு தோதா என்னென்னலாம் செய்யணுமோ சொல்லணுமோ அதை முன்னெடுப்பாங்க செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்தது எல்லாமே நிராசைகளாக ஆகிவிட்டது அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மையா நமக்கு படுது. சரி, இது ஒரு பக்கங்க. இந்த மாதிரி ஓப்பனா ஸ்டேட்மெண்ட்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னும் போது எவ்வளவு ஒரு இவ்வளவு நாளா எதுவுமே தெரியாம எவ்வளவு ஒரு அதிர்ச்சியான தகவல்களை நம்ம கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இவரு இந்த மாதிரி ஓப்பனா சொல்லியிருக்காங்களா? இப்ப வந்து நம்ம வந்து காங்கிரஸின் தலைவர், அது வந்து லீடர் ஆஃப் அப்போசிஷன் பார்லிமெண்ட்ல திரு rahul gandhi அவர்கள், அவருடைய சில மூமெண்ட்ஸ் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அவர் என்ன பேசியிருக்காரு, அவர் என்ன அவருடைய மூமெண்ட்ஸ், அதெல்லாம் உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து மன்மோகன் சிங் முன்னாள் பிரதம மந்திரி, காங்கிரஸ் பிரதம மந்திரியா இருந்தவர். அவர் இறந்து ஒரு மூன்றாவது நாளே வந்து இறங்கி கிளம்பி வியட்நாமுக்கு போயிட்டார். அவர் வியட்நாமுக்கு போறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. கேட்டாக்க என்ன சொன்னாங்க, முதல்ல வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவர் வந்து புது வருடத்தை கொண்டாடுறதுக்காக டிசம்பர் போயிருக்காரு, அதனால அவர் 30ஆம் தேதி போனார், புது வருடம் கொண்டாட போயிருக்காரு. அதுக்கப்புறமா என்ன சொன்னாங்கன்னாக்க, இந்த உத்தரகாண்ட்ல முன்னாள் முதலமைச்சர், காங்கிரஸ் முதலமைச்சர் ஹரிஷ் ராவத் அவர்லாம் என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல அவர் வந்து எக்கனாமிக் அண்ட் சோசியல் ஸ்டடீஸ் படிப்புக்காக போயிருக்காரு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டு எம்பி கூட அவர் பின்னாடியே ஏன் பின்னாடியே இருக்கீங்க, அவர் பர்சனலா எவ்வளவோ செய்யறாரு, அதை பத்தி நமக்கு என்ன நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, அவரை விட்டுட்டு உங்க வேலையை பாருங்கிற மாதிரி கமெண்ட்லாம் போட்டாங்க. அது பெரிய விவாத பொருளாச்சு. நம்மளும் அதை பத்தி வீடியோல பார்த்துருக்கோம். சரி, ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததா நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அங்க வியட்நாம்ல இருந்து அவர் எங்க போனாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கொஸ்டின் மார்க்காவே இருந்து இப்ப சமீபத்துல என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, அவர் ஒருவேளை இங்கிலாந்துக்கு சென்று விட்டு அங்க இருந்து அவர் நார்வே போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த தகவல் அது எப்படி வந்திருக்கு அப்படின்னாக்க, நார்வேயினுடைய அம்பாசடர் மே எலின் ஸ்டர்னர் அப்படிங்கிறவங்க வந்து அவங்க வந்து இப்ப சமீபத்துல தான் ஆகஸ்ட் செப்டம்பர் 2024 தான் அம்பாசடரா இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்து இந்த ராகுல் காந்தியை போய் சந்திச்சு பேசி அவங்களோட போட்டோலாம் எடுத்து எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்காங்க. ஸோ இவர் நார்வே போறாரு, இங்க இருக்கிற அம்பாசடரை சந்திக்கிறாரு. ஓகே, நார்மலா இதெல்லாம் என்ன சார் எல்லாத்தையும் குத்தமா சொல்ல முடியுமா அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அந்த புரிதல்கள் வரும்போது சந்தேகம் வரத்தான் வருது. இதுதான் வந்து எப்பவுமே என்ன ஆயிடுது அப்படின்னா, சில செய்திகளை படிக்கும் போதோ சில வீடியோக்களை பார்க்கும் போதோ அப்ப என்ன தோணுது அப்படின்னா, சிலருடைய பேச்சுக்களை கேட்கும் போதோ அப்ப நமக்கு என்ன தோணுதுன்னா, இல்லையே இது இவர் என்ன சொல்றாரு, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ இருக்கே அப்படின்னு ஆட்டோமேட்டிக்காவே தோண ஆரம்பிச்சிருச்சு. சரி, ஓகே, இது ஒரு பக்கம். எதனால இது மாதிரி தோணுச்சு அப்படின்னா, நார்வேக்கு வந்து இந்தியா மேல என்ன பெரிய அக்கறை அப்படின்னு பார்க்கலாம். அதை விட குறிப்பா நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இலங்கையில போர் நடந்தது, பல கலவரங்கள் நடந்தது, எல்லாமே இருந்தது, போராளிகள்லாம் இருந்தாங்க, அந்த விஷயங்கள்லாம் உங்க எல்லாருக்குமே நிறைய விஷயம் தெரியும். அதுல நார்வே தான் ரொம்ப முனைப்பா செயல்பட்டாங்க, அமைதியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க. அது நடந்தது ஓப்பனா எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நார்வே எங்கேயோ ஐரோப்பால இருக்கிற நாடு, அதுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் என்ன சம்பந்தம்ன்றதே தெரியாது. இன்ஃபேக்ட் வந்து இப்ப இந்த அம்பாசடர் மே எலின் ஸ்டர்னர் இருக்காங்களா, இவங்க வந்து இந்தியாவுக்கு மட்டும் அம்பாசடர் கிடையாது. இவங்க இந்தியா, ஸ்ரீலங்கா, பங்களாதேஷ், பூட்டான் எல்லாத்துக்குமான வந்து இவங்க அம்பாசடர். ஏன்னா தனித்தனியாக அந்த நாட்டிலலாம் பண்ண முடியாது, சின்ன நாடுங்கிறதுனால இங்கிருந்து அவங்க செயல்படுவாங்க அப்படிங்கிறதான். ஆக இந்த மாதிரி செயல்படும் போது பல சந்தேகங்கள் வருது. ஏற்கனவே இவங்க ஈடுபட்ட நிகழ்வுகள், அவங்க முன்னெடுப்புகள் அதெல்லாம் பார்க்கும்போது சில சந்தேகங்கள் வந்துட்டு. இதுக்கு நடுவில் நம்ம வந்து தமிழ்நாட்டில் கூட அந்த பல குழுக்களை சார்ந்த, இலங்கை சார்ந்த குழுக்களை சார்ந்த சிலர் வந்து என்ஐஏவால அரெஸ்ட் செய்யப்பட்டார்கள். அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஸோ ஆக மொத்தம் ஏதோ something is cooking behind the screen அப்படிங்கிற மாதிரி படத்தான் படுது. அது நடக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை உளவுத்துறைகளோ இல்லை வந்து வேற பாதுகாப்பு மக்களோ, அதாவது அமைப்புகளோ அதை முன்னெடுத்து அதில் ஏதாவது சில செய்திகளை கொண்டு வரும்போது தான் நமக்கு தெரியும். நான் சில வீடியோவில் அடிக்கடி சொல்லுவேன், நமக்கெல்லாம் ஒரு விஷயம் தெரியுதுன்னா நம்ம தான் லாஸ்ட், அப்பதான் last person to know the information தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க ஜென்ரலா. அது மாதிரி ஸோ இந்த பின்னணியில இவர் நார்வே பார்த்துருக்காரு. இரண்டாவது வந்து இந்த மணிப்பூர்ல வந்து ஒரு கிறிஸ்துவ நாடு அமைக்கணும் அப்படிங்கிறத வந்து ஷேக் ஹசீனா வந்து சொல்லியிருக்காங்க. அதை பத்தியும் சில இம்பார்ட்டன்ட் மெசேஜஸ்லாம் வந்திருக்கு, அதையுமே நம்ம பார்க்கலாம், இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அந்த மாதிரிலாம் நம்ம அந்த அந்த மணிப்பூர் விவகாரம், தமிழ்நாட்டில் சில பேர் நடந்த குழப்பங்கள், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்தியாவுக்குள்ள மீண்டும் ஒரு டூல் கிட் வரப்போகுதா, என்ன ஆக போகுது அப்படிங்கிறது இந்த டீப் ஸ்டேட்டுக்கு இவர் நான் சொன்னேன்ல, லாரி ஜான்சன் கொடுத்த இன்டர்வியூ வந்து தவறே கிடையாது, ஏதோ நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கு அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. இதுக்கு அடுத்ததா என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இப்ப வந்து முன்னெல்லாம் மறைமுகமாவே சொல்லிக்கிட்டு இருந்தாரு rahul gandhi, இந்த நாடு புல்லும் கெரசின் தெளிச்சு வச்சிருக்காங்க அப்படின்லாம், ஒரு சின்ன பொறி போதும் அப்படின்ற மாதிரிலாம். அப்புறமா பல டூல் கிட்லாம் இது பண்ணாங்க. சிஏஏ போராட்டமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து விவசாயிகள் போராட்டம், பலதை எடுத்தாங்க. அதெல்லாம் அது எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். இனிமே என்ன வரப்போகுது டூல் கிட்ட அப்படிங்கிறது தெரியல. ஆனா ஒன்று மட்டும் நிச்சயமா நம்ம பார்க்குறோம். அது என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அரசியல் அமைப்பு சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு. எல்லா இடத்துக்கும் போற இடத்துல எல்லாம் பாக்கெட்ல இருந்து அதை எடுத்து காமிச்சிருவாரு. அதை பத்தி நிறைய விவாதங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, அது நம்ம பார்த்துட்டு இருக்கணும். சரி, இவர் வந்து இந்த அரசியல் சாசன அமைப்பை நாங்க வந்து மதிக்கிறோம், அதை வந்து ப்ரொடெக்ஷன் கான்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற ஒரு ஈவெண்ட் நடந்தது. மிகப்பெரிய மேடை, நிறைய தலைவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. அந்த மேடையில பாருங்க, தேசிய கீதம் பாடப்படுகிறது. இவர் பாட்டுக்கு இங்கேயும் அங்கேயும் போயிட்டு உலாத்திக்கிட்டு இருக்காரு. ஆக மொத்தம் இதை வந்து எதோட நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, சமீபத்தில் அர்ணாப் கோஸ்வாமி ரிப்பப்ளிக் டிவியில் அவர் வந்து ஒரு ஓப்பனாகவே சொல்றாரு, என்னுடைய வீடியோல நான் இந்த தகவல்கள்லாம் சொல்றேன், நீங்க இதை பரப்புரை செய்யுங்க, எல்லாருக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. அது ஆரம்பிக்கும் போது இந்த rahul gandhi என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும் போது, ஏதோ ஒரு மீட்டிங்ல இவர் வந்து ஒன்றும் புரிதல் இல்லாம சொன்னாரு அப்படிங்கிற எடுத்துக்கவே முடியாது அப்படின்னு அர்ணாப் கோஸ்வாமி அவர் என்ன சொல்றாருன்னா, நான் இந்த நாட்டுக்கு எதிராகவே போர் தொடுப்பேன் அப்படிங்கிறாரு. I will fight against India அப்படின்னு ஒரு பொது மேடையில பொது தளத்துல சொல்லியிருக்காரு. அவர் பொது மக்கள்கிட்ட பேசும்போது சொல்லியிருக்காரு அவர். அந்த பாயிண்டை எடுத்துக்கிட்டு தான் அர்ணாப் கோஸ்வாமி என்ன கேட்கிறாருன்னா, நீ வந்து I will fight against India அப்படின்னா உனக்கு வந்து இந்தியா ஒரு கண்ட்ரியாவே தெரியல, உன் நாடாவே நீ அதை மதிக்கல, நீ லீடர் ஆஃப் அப்போசிஷனா இருக்க, பார்லிமெண்ட்ல நீ எம்பியா இருக்க, ஆக மொத்தம் நீ எதெல்லாம் செய்ய போற அப்படின்னாக்க, நீ வந்து இந்தியாவை எதிர்க்கிற அப்படின்னா பார்லிமெண்ட் இந்த அரசியல் சாசன சட்டத்தையே நீ மதிக்கிறதில்ல, அதன் மூலமா தான் நீ ஓத்து எடுத்திருக்க, பதவி பிரமாணம் செஞ்சிருக்க, ஆனா அதையே நீ மதிக்கல. ஆக மொத்தம் நீ எதெல்லாம் மதிக்கல அப்படின்னு தெரிய வருதுன்னா, பார்லிமெண்ட்ல இருக்கிற லோக்சபா மதிக்கல, ராஜ்யசபாவை மதிக்கல, ஸ்பீக்கர்ஸை மதிக்கல, பிரசிடென்ட்டை மதிக்கல, ராணுவத்தை மதிக்கல, தன்னார்வ நிறுவனங்கள், அதாவது ஸ்டாச்சுட்டரி பாடிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எலெக்ஷன் கமிஷனை நீ மதிக்கல, பல ஸ்டேட்களை மதிக்கல, அரசு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய அசம்பிளிகளை நீ மதிக்கல, கடைசி வரைக்கும் ஒரு முனிசிபல் கமிஷன் கூட கவுன்சில கூட நீ மதிக்க மாட்டேங்கிற, கார்பரேஷனை கூட நீ மதிக்க மாட்டேங்கிற. அப்பனா இந்த நாட்டுக்கு எதிராக நீ என்னத்தை செஞ்சுக்கிட்டு இருக்க, எதுக்காக இது மாதிரி பேசுற, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு அப்படின்னு கடுமையான, அவ்வளவு கடுமையா சாதி சாடி தொலைச்சி எடுத்துட்டாரு அவரை. என்னென்னலாம் நீ செஞ்சிருக்கிற தவறு அப்படிங்கிறது. ஆக இந்த நாட்டுக்கு எதிராக நீ இன்னொன்னு என்ன சொல்றாரு, நீ எப்பவுமே என்ன சொல்றனா it is a union of ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லிக்கிட்டே இருக்க. இந்தியா வந்து ஒரு முழுமையான நாடுன்னு நீ உணரவே மாட்டேங்கிற. ஒவ்வொரு ஸ்டேட்டையும் தனித்தனியா பிரிக்கணும்னு நினைக்கிற, பிரிவினைவாதத்தை வந்து மறைமுகமா திணிக்கிற நீ. இந்த மாதிரி எல்லாம் அவர் சொல்லியிருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நீங்க பாருங்க, லாரி ஜான்சன் வந்து சும்மா சொல்லல, அவர் எக்ஸ் CIA analyst, அவர் சொல்லியிருக்காரு. மே எலின் ஸ்டர்னர் நார்வீஜியன் அம்பாசடர் போய் பார்த்திருக்காரு. இந்த மாதிரி பல இப்ப வந்து நேரடியாவே சொல்ல ஆரம்பிச்சுட்டாரு. ராணுவத்தை வந்து பயங்கரமா பிரிவினைவாதம் உண்டு பண்றாரு அவரு அப்படின்னு எல்லாம் நம்ம பார்க்கும்போது ஏதோ திருப்பியும் ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு டூல் கிட்டு குக்காகிட்டு இருக்கா, வரப்போகுதா, எப்ப வரும், என்ன அப்படிங்கிறது தெரியல. உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.